ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, நீ பிறந்த நொடியிலிருந்து இந்த நொடி வரை அவசரமாகவும் துடிப்பாகவும் தான் வளர்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை யாராவது திட்டிவிட்டால் அந்த வார்த்தைகள் உன்னால் தாங்க முடியாது. நீ அனைவரிடமுமே நல்ல பெயரை மட்டுமே வாங்க வேண்டும் என்று நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை யாராவது ஒரு குறை சொன்னால் கூட உன் மனம் நிச்சயமாக தாங்காது. அது நான் அறிந்ததே. அடுத்தவர்களுக்காக வாழ வேண்டும் என்று நினைத்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் இதுவரை. உன்னுடைய வாழ்க்கையை என்றாவது உனக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? நிச்சயமாக இல்லை. அனைவருக்குமே ஒருவர் நல்லவராக இருக்க வேண்டும் என்றால் அது கஷ்டம்தானே. நீ நல்ல பிள்ளையாக இருக்கலாம், ஏன் நாலு பேருக்கு நல்லதை கூட செய்யலாம். ஆனால் உன்னை பிடிக்காதவர்களுக்கு போய் நீ தேடிச் சென்று நல்லது செய்தாலும் அதை அவர்கள் நல்லது என்று சொல்வார்களா? நிச்சயமாக கிடையாது. நீ என்னதான் நல்லது செய்தாலும் அவர்களை கோபுரத்தில் தூக்கி வைத்து கொண்டாடினாலும் உன்னை நல்லவர்கள் என்று அவர்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். உண்மைதானே தங்கமே? உன் சிந்தனைதான் உன் வாழ்வில் செதுக்கும் ஒளி போன்றதாகும். வார்த்தைகளின் அவலட்சணத்தால் வாழ்வு முறிந்து போகும். அறிவு தரும் விஷயங்களை அசைபோட வேண்டும் நீ. மற்றவையெல்லாம் மறக்க வேண்டும். உன் சிந்தனையும் செயலும் பிரகாசிக்கிற அந்த அறிவை நீ பயன்படுத்தினால் உன்னுடைய வாழ்வும் ஜொலிக்கும். என்னுடைய அருளால் நல்லதொரு வாய்ப்பு உன்னை தேடி வரும். வாழ்வில் நல்லதொரு மாற்றமும் நடக்கும். இதுவரை வாழ்வே ஒரு சலிப்பாக ஒரு சங்கடத்தை அனுபவித்துதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு பெரிய சங்கிலி தொடர் போல சிந்தனையில் மூழ்கி மனம் கவலைப்பட்டும் நொந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகின்றாய். கலங்காதே, விழுந்து விடுவாய் என்று சொல்லுவதற்கு இணங்க கவனமாக ஓடு என்று நான் உன்னை எப்பொழுதுமே ஊக்கப்படுத்துவேன். எதிர்காலத்தை நினைத்து உறுதியாக ஓடு. மண்ணோடு போராடினால்தான் விதை மரமாக முடியும். அதுபோல நீ வாழ்க்கையோடு போராடினால் மட்டும்தான் நீ நினைப்பதை அடைய முடியும். நீ நினைப்பதை அடைவதற்கு என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு தேவை என்று நீ எண்ணுகிறாய். வாழ்வில் நெருக்கடியான நிலையை அடிக்கடி சந்தித்து விட்டாய். தோல்விகளும் எத்தனையோ உன்னை துரத்தி துரத்தி வந்துவிட்டன.
நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக இருக்கிறதே என்ற எண்ணத்தில்தான் இதுவரை உன் மனம் கவலையால் வாடிக்கொண்டிருக்கின்றது. கலங்காதே. வருடங்கள் பல ஓடிவிட்டதே தவிர வாழ்க்கை சில நேரங்கள் சுமூகமாகவும் சில நேரங்கள் தொய்வாகவும் இருக்க வாழ்வின் மீது நம்பிக்கை என்பது சற்றும் இல்லாமல் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். தொலைந்து போன குழந்தை மீண்டும் கையில் கிடைத்ததைப் போல என் அருளால் உனது தொலைந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நான் சொல்வதை நீ நம்பவில்லை என்று சொல்லாதே, நிச்சயமாக நம்பு. உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும்.